The significance of this conference.
Colleagues, fellow enthusiasts of social justice and student friends. It is both an national conference on theorizing subaltern voices and narratives. Friends refers to those sections of society whose voices, actions, minorities, religious minorities, L G B T, and disabled persons, et cetera. Therefore, they are all marginalized by official historiography. Our conference's aim is, that means, to critically examine how history, power, unseen, unheard, and unpower structures. It challenges us to look at how the grand narrative, let us make space for the subaltern to speak. And more importantly, let us ensure that we are all, we are truly listening to them, because
I just know I call him and ஏன்னா எனக்கு ஒரு வாய்ஸாக வாய்ஸ்லெஸ் இல்லாத ஒரு பர்சனுக்கு ஒரு வாய்ஸாக வந்து ஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இருக்கேன். And I thank Mari sir for coming here.
அவர்களை நம் அவர் நம்மளை யோசித்து வச்சிருக்கு, அவங்க நம்மளை பக் நம்மளை நெருக்கமாக உணர வைத்திருக்கிறது அப்படிங்கிறதுக்குல அந்த குரல் வலிமையானது. அப்படியாப்பட்ட மனிதர்களை உருவாக்குவது அப்படிங்கிறது தான் நம்மளோட பெரிய வேல்யூவாக நான் நம்புகிறேன். வேற எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்மளோட இண்டிவிஜுவல் வாய்ஸஸை எனக்கென்று பிரத்யேக உங்களுக்கென்று உங்ககிட்ட பேசக்கூடிய முதல் குரல் உங்களுடைய குரலாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. எத்தனை குரல்கள் உங்களை நீங்கள் வந்து உங்களை திருத்த முயற்சி பண்ணாலும், எத்தனை குரல்கள் இந்த சமூகத்தில் உங்களை அழைத்து போக இந்த சமூகத்தின் கட்டமைப்புக்கு ஏற்றவாக மா-, உங்களை மாற்ற முயற்சி செய்தாலும், உங்களுக்கென்று உங்களுக்காக பிரத்யேகமாக உங்களை நேசித்து கேட்கக்கூடிய குரல் உங்களோட குரல் மட்டும்தான். அப்போ உங்களோட குரல் நீங்கள் சமூகத்தை பார்க்க பார்க்க, சமூகத்தை அவதானிக்க அவதானிக்க, சமூகத்தை வாசிக்க வாசிக்க, சமூகத்தின் அத்தனை அவலங்களையும் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ள ஒரு குரல் கேட்க ஆரம்பிக்கும். அந்த குரல் மட்டும்தான் நிலையானது. அந்த குரல் மட்டும்தான் உங்களை ஒரு மேன்மையான இடத்துக்கு நகர்த்தும். அந்த குரல் உங்களை நம்ப வைக்கும். வாழ்வின் எத்தனை இடர்கள் வந்தாலும், எவ்வளோ பெரிய துன்பங்கள் வந்தாலும், எத்தனை துரோகங்கள் வந்தாலும் உன்னுடைய கனவை நோக்கி நகர்த்துவதற்கு உனக்குள்ளாக இருக்கக்கூடிய குரல் தான் உன்னை வலிமைப்படுத்தும். இதில் வந்து தலித் குரல், பொது சமூகத்தின் குரல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் மானுட சமூகத்தின் குரல் தான். அந்த மானுட சமூகத்தின் குரல் என்பது நமக்குள்ளாக வெட்டி கேட்கக்கூடிய குரல். அப்படி ஒரு குரலை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக இந்த வாய்ப்பை எனக்கு என்னென்னா ரொம்ப நேரம் பேசணும்னு நினைக்கிறேன். அஹ், ஏன் ரொம்ப நேரம் பேசினேன் அப்படின்னா, இந்த இதுக்கப்புறம் உங்களை எப்போ பார்க்க முடியும்னு தெரியாதுல்ல. இது ஒரு பெரிய வாய்ப்பு. இது எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தது நான் உழைச்ச அந்த உழைப்பு தான். ஒரு மாணவர்கள்ட்ட போய் நீ பேசுடான்னு சொல்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, ஓகேங்களா? அதுவும் படிப்பு விட்டு ஓடி போ பையனை போய் கூட்டிட்டு பேச வைக்கிறது. அப்போ அதுக்கு நியாயமாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல விஷயம், தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களை பற்றி யோசிங்க, வீட்டை பற்றி யோசிங்க, அம்மா அப்பா அண்ணன் தம்பி நண்பர்கள் எல்லாத்தையும் பற்றி யோசிங்க. மிகச்சிறந்த குரல் உங்களுக்கு கேட்கட்டும். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த seven arts seven arts seven arts தானே கன்ஃபியூஷன் எனக்கு, eight arts seven arts confusion எனக்கு. அது தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா மாமன்னனில் ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை வந்துச்சு. போர்டு வைக்கணும், காலேஜ் போர்டு, செவன் ஆர்ட்ஸ்னு வைக்கிறதா எயிட் ஆர்ட்ஸ்னு வைக்கிறதா அப்படி ஒரு போர்டு சண்டை. ஏன்னா எயிட் ஆர்ட்ஸில் கேர்ள்ஸ் மட்டும் தான் இருக்கான்னு சொல்லிட்டாங்க, செவன் ஆர்ட்ஸில் ரெண்டு பேர். ஆனால் ஷூட் பண்ணதே அங்கே. டேய் வெறுமனே செவன் சேலம்னே போடுங்கடா, செவனு வேண்டாம் எயிட் வேணாம்னு. ஏன்னா எல்லாருமே மாணவ ஒரு இன்னொரு விஷயம் சொல்ல ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த maamannan படம் ஏன் சேலத்தில் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா ஒரே ரீசன் ஒன்றே ஒன்று தான். என்னோடய மனைவி வந்து ஒரு நாள் சொன்னாங்க என்கிட்ட, ஏதாவது ஒரு படம் சேலத்தில் எட அப்படின்னு சொன்னாங்க. நான் எடுக்கலாமே அப்படி கதை மாட்டினா எடுக்கலாமே. அப்போ இன்னொன்று சொன்னாங்க, சேலத்தில் படம் எடுத்தால் ஓடாதுன்னு சொல்கிறாங்க, அதனால் யாருமே எடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே எனக்கு தோணுச்சு, அப்போ எடுத்தே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. ஓகேங்களா? அது ஒரு பயங்கர என்ன சொல்கிறது, நிறைய பேர் என்ன சொன்னாங்க. அப்போ நான் சேலத்துக்கு வந்து மேனேஜர்ஸ்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்களே சொன்னாங்க, சார் ஒரு விஷயம் தெரியுமா, சேலத்தில் படம் எடுத்தால் ஓடாதான் அப்படின்னு. சேலத்தில் படம் எடுத்தால் ஓடாதான்னு எனக்கு புரியல எனக்கு அப்படின்னு. இல்லை அப்படி தான் சொல்கிறாங்க சார், ரொம்ப நாளாச்சு சேலத்தில் படம் ஓடி அப்படின்னு. ஓ உதய் சார்ட்ட நான் தான் சொன்னேன், சார் படம் சேலத்தில் தான் எடுக்கீங்க, நீங்கள் திருநெல்வேலி தான் எடுப்பீங்க, என்ன சேலம் அப்படின்னா. இல்லை சார் எடுப்போம் சார், ஏதோ சேலத்தில் படம் எடுத்தால் ஓடாதான் சார் அப்படின்னாரு. போவோம் சார் பார்ப்போம் சார் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக எனக்கு எனக்கு அப்போவே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நிச்சயமாக நம்ம வந்து அது என்ன சொல்கிறதுனா, அப்படி காமெடியாக பேசினாலும் ஜாலியாக பேசினாலும் அவங்களுக்குள்ளே அப்படி ஒரு தோ ஒரு ஒரு நெகட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சுல எனக்கு. இப்போ சேலத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்கள், இப்போ நான் சேலத்துக்கு படம் எடுக்க வந்தப்போ இங்கே உள்ள ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, இங்கே உள்ள நாடக நடிகர்கள், இங்கே உள்ள அவங்களாம் பார்க்க வந்தாங்க. ஓ இவ்வளோ ஆர்ட் ஃபார்ம்லாம் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் என் ஒய்ஃபு சொன்னது சாதாரண விஷயம். அப்போ இந்த நாடக நடிகர்கள், இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, இந்த மேனேஜர்ஸ், இங்கேயே அசிஸ்டன்ட் அவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ இவங்களுக்குலாம் எவ்வளோ பேர் ஏக்கம் இருந்திருக்கும், இதை வெளியே சொல்ல முடியாமல் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு இருக்குல்ல. அதை வந்து நீங்கள் maamannan எடுத்து எனக்கே ஒரு கட்டத்துக்கு பார்ப்போம் இதை கேட்டு கேட்டு என்னடா இதை இதை எப்படி உடை இதை உடைக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதை இதை உடைக்கிறதுக்காக படம் பண்ணுறதா, இதை நம்மளோட நெகட்டிவ் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு படம் பண்ணுறதா அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன் நான். ஏன்னா அப்படின்னா கொஞ்சம் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சேர்க்கணும், ஓடுறதுக்கான விஷயங்கள்லாம் கொஞ்சம் சேர்க்கணும். அந்த ரெண்டு டபுள் மைண்ட் வந்துச்சு படத்தோட கிளைமாக்ஸ் எடிட் பண்ணும்போதெல்லாம். அப்போ தோணுச்சு எனக்கு, வெற்றி அப்படிங்கிறது என்ன சொல்கிறது, நம்பர்ஸ் இல்லை, காசு சம்பாதிக்கிறது இல்லை, இது நல்ல படம்னு சொல்லிட்டு அது சக்ஸஸ் தான். இப்போ நல்ல படத்தை நம்ம எடுப்போம், அதை மக்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் maamannan எடுத்தேன். அந்த மாமன்னனை கொண்டாடிய தமிழ் மக்கள் எல்லாருமே கொண்டாடினாங்க. அது சேலத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடினாங்க, எனக்கு நல்லா தெரியும். அப்படி சேலம் ரசிகர்களுக்கு, ஏன்னா சேலம் maamannan ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் சேலம் வரவே இல்லை. சேலத்தை அவங்க எப்-, சேலத்தில் maamannan எப்படி கொண்டாடினாங்க அப்படிங்கிறத எனக்கு நல்லா தெரியும். அப்போ உதய் சாரும் வந்தபோது என்ன மாதிரியான, அஹ், கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும். அத்தனை மாமன்னனை கொண்டாடிய அனைவருக்கும் நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த